அதிகாரம் 5. ஏசப்பாவுடைய பிரசங்கத்தை கேட்கறதுக்காக திரளான ஜனங்கள் ஏசப்பா கிட்ட வாராங்க. ஏசப்பா அந்த ஜனங்களையெல்லாம் கண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மலைக்கு மேலே ஏறி உட்கார்றாங்க. அப்போது அவருடைய சீசர்கள் அவருக்கு கிட்ட வாராங்க. ஏசப்பா அந்த திரளான ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறாங்க. இப்படி ஏசப்பா அந்த மலைக்கு மேலே உட்கார்ந்து அந்த ஜனங்களுக்கு பண்ணின அந்த பிரசங்கம்தான் அதிகாரம் 5, 6, 7 இந்த 3 அதிகாரத்துலேயும் கூறப்பட்டிருக்குது. சரியா? அதில் அதிகாரம் 5ல் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஏசப்பா அந்த மலை பிரசங்கத்தில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, யாரெல்லாம் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? யாரெல்லாம் பாக்கியவான்கள்னா, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்து கொள்வார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். இவ்வளவும் சொல்கிறாங்க. சரியா? அப்போ யார் பரலோக ராஜ்யம் யாருடையது அப்படின்னா, ஆவியில் எளிமையுள்ளவர்கள், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள். யார் ஆறுதல் அடைவார்கள்? துயரப்படுகிறவர்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கம் உள்ளவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். சரியா? அதுக்கப்புறம் யாரெல்லாம் ஏசப்பாவின் நிமித்தம் துன்பப்படுறாங்களோ அவங்களுக்கு பரலோகத்தில் மிகுந்த பலன் இருக்கும். சரியா? இது இவ்வளவும் பாக்கிய வசனம். இது வந்து ஏசப்பா பண்ண பிரசங்கத்தில் முதல் பிரசங்கம். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து உலகத்துக்கு எப்படி இருக்கணும், உப்பாக இருக்கணும், வெளிச்சமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.